Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். நாளைக்கு சந்திர கிரகணம் வரப்போகுது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். செப்டம்பர் 18ஆம் தேதி நாளைக்கு பார்த்திங்கன்னா சந்திர கிரகணம் நடக்குது. இந்த சந்திர கிரகணம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6:11லேருந்து 10:17 வரைக்கும் இந்த சந்திர கிரகணம் வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த சந்திர கிரகணம் வந்து நடக்குது. ஸோ இந்த டைமில் பார்த்திங்கன்னா புதுசாக, அதுவும் ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த கிரகணம் வரப்போகுது அப்படின்னாலே எங்கேயாவது ஒரு வீடியோ இல்லைனா போஸ்ட்டு இல்லைனா யாராவது தெரிஞ்சவங்க இந்த மாதிரி கிரகணத்தப்போ இப்படி இருக்கணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறையா வந்து கன்ஃபியூஷன்ஸ் வந்து வரும். இந்த வீடியோவில் அதிகப்படியான பேருக்கு வரக்கூடிய டவுட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன் பார்க்கலாம். கிரகணத்தை நினச்சி நீங்கள் ரொம்பலாம் பயப்படலாம் வேணாம். அது ஒரு சாதாரண நிகழ்வு தான். பெருசாக வந்து உங்களை அது எதுவுமே அஃபெக்ட் வந்து பண்ணாது. ஸோ வந்து நீங்கள் ரொம்பலாம் ஒரியாகாதீங்க. நம்பர் 1 வந்து வெளியே போகலாமான்றது தான் நம்பர் 1 நிறைய பேருக்கு வரக்கூடிய டவுட். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னா நீங்கள் போங்க. இப்போ நீங்கள் வெளியே போகிறதுனால ஏதாவது பிரச்சனை வந்துடும் அப்படின்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து உள்ளே இருக்க குழந்தைக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம் வரும் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லி பயமுறுத்துவாங்க. அதெல்லாம் 100% உண்மை கிடையாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிரகணத்தப்போ ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் போகணும், உங்களுக்கு வந்து ஒரு பெயின் வந்துருச்சு போகணும், இல்லைனா உங்களுக்கு வந்து அன்றைக்கி அப்பாயின்மெண்ட் இருக்குது, டாக்டர் செக்கப் இருக்குது, நீங்கள் போகணும், இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் விஷயங்களுக்கு நீங்கள் போகலாம். மற்றபடி அந்த 4 மணி நேரம் முடிஞ்ச அளவு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ ஒரு ரீசன் நம்ம சொல்கிறாங்க நம்ம ஊரில் அப்படின்னா ஒரு காரணம் இருக்கும்ல, ஸோ அதுக்காக நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி போகிறதுனால கண்டிப்பாக பிரச்சனை அப்படின்றது கிடையாது. நம்ம ஊரில் மட்டும் கிடையாது, நிறையா நாடுகளில் இந்த மாதிரி கிரகணத்தப்போ பார்க்கக்கூடாது, வெளியே போகக்கூடாதுன்னெலாம் சொல்ல தான் செய்கிறாங்க. ஸோ நம்ம முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்காக போகிறதா பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அறிவியல் பூர்வமான உண்மை எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கலாமா நிறைய பேருக்கு டவுட் வரும். தண்ணி குடிக்கலனா தான் பிரச்சனை. 4 மணி நேரம் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, நார்மல் நாளாக இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க நிறைய நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப ஃபுட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு, ஏன்னா அப்போ தான் அந்த பனிக்குட நீர் வந்து மெயின்டைன் ஆகும், பாடி வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். தண்ணி நிறையா குடிங்க. அதுக்கப்புறம் கிரகணம் முடிஞ்ச பிறகு குளிக்கலாமா நிறைய பேருக்கு வந்து வரும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிக்கணும் அப்படின்றது கம்பல்சரி கிடையாது. அந்த டைமில் நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும், அந்த ரேடியேஷன்ஸ்னால பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க சொல்லுவாங்க. சூரிய கிரகணமாக இருக்குது, நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக குளிக்கிறது நல்லது. பட் நாளைக்கு சந்திர கிரகணம் தான் நடக்குது, அதோட தாக்கம் பெருசாக இருக்காது, பகலில் நடக்குது. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நேரம் வெளியே ஒரு வேளை போயிட்டு வந்துட்டீங்க, ஒரு 2 ஹவர்ஸ் ரொம்ப கண்டினியூவாக நீங்கள் வெளியே இருந்துட்டீங்க காலையில் அந்த டைமில் அப்படின்னா வீட்டுக்கு வந்து குளிக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் அந்த டைமில் வந்து சாப்பிடலாமா, சமைச்சு சாப்பிட்லாமான்னு டவுட் வரும். சாப்பிடலாம். ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடிய உணவுகள் வந்து எடுங்க.
வீட்டில் செஞ்ச உணவுகள் எடுங்க. அவுட் சைடு ஃபுட்டு வேணாம், நான்வெஜ்ஜு சாப்பிடாதீங்க. நிறையா வாட்டர் குடிங்க. தாராளமாக அந்த டைமில் சமைக்கலாம், சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் மொபைல் யூஸ் பண்ணலாமான்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். தாராளமாக யூஸ் பண்ணலாம். மொபைல், லேப்டாப் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப வயிறுக்கிட்ட வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இது கிரகணத்தப்பன்னு கிடையாது. எப்பயுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க electronic item, mobile, laptop, charger இது எல்லாத்தையுமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ரொம்ப நேரம் வயிறுக்கிட்ட மொபைலை வச்சு யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது சார்ஜ் போடுறீங்க, சுவிட்ச் போடுறீங்க, எல்லாமே கையில் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த விஷயங்கள் நீங்கள் கிரகணத்தப்போ ஃபாலோ பண்ணால் போதும். இம்பார்ட்டன்ட்னா போங்க, இல்லைன்னா வேணாம். மைல்டான உணவுகள் சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க. அதே மாதிரி தூங்கலாமா நிறைய பேருக்கு வரும். தாராளமாக தூங்கலாம். தூங்குறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தூக்கம் வந்தால் நீங்கள் தாராளமாக தூங்குங்க. அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைக்கும் வந்து வராது. இது ஒரு நார்மலான நாள் தான், நீங்கள் ரொம்ப பயப்பட தேவையில்லை. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோட பேர் ஸ்ரீஜான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.